கனடாவில் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் நிமோனியாவுக்காக அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கு சென்ற நோயாளிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாக உயர்வடைந்துள்ளது என கனேடிய சுகாதார தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இதில் அதிகம் பாதிக்கப்பட்டது ஐந்து முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என ஆய்வு கூறுகிறது. கோவிட் தொற்றுக்கு பின்னர் நிமோனியாவுக்கான அவசர சிகிச்சை வருகைகள் இவ்வளவு அதிகரித்தது இதுவே முதல் முறை என தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலப்பகுதியில் மக்களை தாக்கிய முதல் பத்து நோய்களில் ஒன்றாக இடம் பிடித்திருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் வயிற்று வலி, தொண்டை, மார்பு வலிக்கு அடுத்ததாக நிமோனியா மூன்றாவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது. மிகவும் லேசான அறிகுறிகளுடன் நிமோனியா காய்ச்சல் நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது பொதுவாக இருமல், காய்ச்சல், சோர்வு போன்ற லேசான அறிகுறிகளை கொண்டிருக்கும். பலர் தானாகவே குணமடைகிறார்கள். ஆனால் சிலருக்கு நரம்பியல் பிரச்சனைகள், தோல் பொடுகுகள் போன்ற தீவிர விளைவுகளும் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு நீடித்த இருமல், காய்ச்சல், சோர்வு இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறு நிபுணர்கள் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.